அயலவர் தமிழர் மாநாட்டில் பங்கேற்க வந்துள்ள இலங்கை வேளாண்மை மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் இணை அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் வடவள்ளியில் பப்புவா நியூ கினியாவின் வர்த்தக ஆணையர் விஷ்ணு பிரபுவை சந்தித்து பேசினார். சந்திப்பிற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், இந்தியா இலங்கை இடையேயான உறவு தொப்புள் கொடி உறவு என்று வர்ணித்தார். வெறும் முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் கடல்தான் இரு நாடுகளை பிரிக்கிறது எனினும் அன்பால் இணைந்திருப்பதாக குறிப்பிட்டார். இலங்கையின் பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவின் பங்களிப்பு மிக முக்கியமானது என்றார். குறிப்பாக வீடற்றவர்களுக்கு வீடு கட்டித் தரும் இந்திய அரசின் திட்டத்திற்கு நன்றி தெரிவித்தார். மேலும் இலங்கையில் இந்திய நிறுவனங்கள் முதலீடு செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். இரு நாடுகளுக்கிடையேயான மீனவர் பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் சமரசமான தீர்வு காண முயற்சிப்பதாக தெரிவித்தார். தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை சந்தித்ததாகவும் இலங்கைக்கான கல்வி மற்றும் விளையாட்டு உதவிகள் குறித்து கலந்துரையாடியதாகவும் தெரிவித்தார். இதற்கு துணை முதல்வர் நேர்மறையான பதிலளித்ததாகவும் குறிப்பிட்டார்.
கடந்த பதினொன்று பன்னிரண்டு திகதிகளிலே தமிழ்நாட்டு அரசால் மேற்கொள்ளப்பட்ட அயலவர் அயல் அயலவர் தமிழர் மாநாட்டிற்கு நான் வருகை தந்திருந்தேன். இலங்கையிலிருந்து விசேஷமாக இலங்கை அரசியல்வாதிகளுக்கு தமிழக அரசு அழைப்பு விடுத்திருந்தார்கள். அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு நாங்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தந்திருந்தோம். அதே போல் இங்கு பல நாடுகளிலிருந்து அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகள், இலக்கிய ஆய்வாளர்கள் எல்லோரும் கலந்து கொண்டார்கள். உண்மையும் ஒரு ஒரு சிநேகபூர்வமான ஒரு ஒன்று கூடல் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது தமிழ்நாட்டில். ஏன்னா உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் ஒன்று கூடிய ஒரு இடமாக அன்றைய நிகழ்வு நடைபெற்றது. நல்ல ஒரு நிகழ்வு தொடர்ச்சியாக நடக்க வேண்டும். உலகத்தில் உள்ள அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு வளமான வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு சந்தர்ப்பமாக அது அமைந்தது. உண்மைக்கும் இலங்கைக்கும் இந்தியாவுக்கான நட்புறவு இன்று நேற்றல்ல, வரலாற்று காலம் தொட்டி ஒரு நட்பு ரீதியாக இருக்கின்றது. உண்மை தொப்புள் கொடி உறவு. எனவே இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் வெறுமனே ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரம்தான் கடல் பிரிக்கின்றது. எனவே கடல் பிரித்தாலும் எங்களுடைய உறவுகள், எங்களுடைய அன்பு, அந்த பிணைப்பு என்றும் அதே ஒரு அன்போடு காணப்படுகின்றது. எனவே நட்பு மிகவும் பிரமாதமாக இருக்கிறது. உண்மையிலும் பொறுத்த போனால் இலங்கையில் வந்து எல்லா முதலீடுகளும் இந்தியா செஞ்சு கொண்டிருக்கு. எங்கள் நாட்டை பொறுத்தவரையில் எங்கள் நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு இந்தியாவினுடைய பங்களிப்பு இன்றியமையாத காணப்படும். அதே போல் அங்குள்ள வ வடக்கு கிழக்கில் உள்ள யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்குடைய வீட்டு திட்டமாக இருக்கலாம், அல்லது மலையக பகுதியுடைய மக்களுக்கான வீட்டு திட்டமாக இருக்கலாம். எனவே இந்திய அரசு அவங்களுக்கான இலவச வீட்டு திட்டங்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். உண்மைக்கு நாங்கள் அதுக்கு மிகவும் நன்றி கூறுகின்றோம் த தமிழ் இந்தியாவினுடைய அரசிற்கு. எனவே தொடர்ச்சியாக இலங்கை ஒரு தற்பொழுது பொருளாதார சிக்கலிருந்து மீண்டு வருவதற்கு இந்தியாவினுடைய பங்களிப்பு மிகவும் இன்றியமையதாக காணப்படுகின்றது. உண்மையிலே இப்போ நாங்கள் இது தொடர்பாக நாங்கள் பேசியிருக்கோம். எங்களுடைய மீனவர் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர் வந்திருந்தாங்க. நாங்கள் முன்னுக்கு இந்தியா கவர்மெண்ட் நம்ம தமிழ்நாட்டு அரசோடு பேசி சுமூகமான எங்களுடைய அது இந்த பிரச்சனைக்கு உட்காந்து பேசி சுமூகமான பிரச்சனைக்கு நாங்கள் தீர்வு காண முயற்சிக்கிறோம். உண்மைகள் நாங்கள் இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள செல்வந்தர்களுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். நீங்கள் வாருங்கள், எமது நாட்டிலே முதலீடு செய்யுங்கள். எங்கள் நாட்டினுடைய சட்டத்திட்டத்துக்கு இணங்க நீங்கள் முதலீடு செய்து எங்கள் நாட்டை வளர்ச்சி பாதையிலே கொண்டு செல்வதற்கு முன்வரும் கேட்டுக்கொண்டு, அதே போல் நம்மளோட பப்புவா நியூ கினியினுடைய ட்ரேட் கமிஷனர் இருக்கின்ற விஷ்ணு அவர்களுக்கு நாங்கள் அழைப்பெடுக்கிறோம். உங்களை போன்றோர் எமது நாட்டுக்கு வர வேண்டும். எமது நாட்டு மக்களுடைய பொருளாதார வளர்ச்சியை முன்னேற்றத்துக்கு உங்களுடைய பங்களிப்பு தேவை. எனவே நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம், வாருங்கள், இலங்கைக்கு வந்து உங்களுடைய சேவையை தொடருங்கள் என்று நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். உண்மையிலே இலங்கையில் பொறுத்தவரை பல்வேறுபட்ட முதலீடுகள் இருக்குது. இப்போ நீங்கள் இப்போ என்னுடைய அமைச்சில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருந்தோட்டம், பிளான்டேஷன் செக்டர், அதாவது பெருந்தோட்ட பகுதிகளிலே இலங்கை வந்து என்ன பொன் விளையும் பூமி என்று சொல்வார்கள். சிறந்த நிலவர் நில வளங்கள் இருக்கின்றது. எனவே பல்வேறுபட்ட முதலீடுகளை மேற்கொள்ளலாம். எனவே நீங்கள் வந்து எங்களுடைய அதிகாரிகளுடைய கலந்துரையாடி அதற்கான முதலீடு செய்கின்ற போனால் உண்மைக்கும் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை நாங்கள் எதிர்பார்க்கலாம். த முதலமைச்சர் தனிப்பட்ட ரீதியாக சந்திக்கல. நாங்கள் முதல் நாள் நாங்கள் துணை முதலமைச்சர் நான் சந்தித்து பேசிய போது இலங்கைக்கான இலங்கைக்கு அவருடைய அமைச்சினூடாக விளையாட்டு மற்றும் கல்விக்கான உதவிகளை நாங்கள் கேட்டிருந்தோம். அவர் அதற்கான உதவிகளை தருவதாக கூறியிருந்தார்.